தேவர்கள் ரமணா திருமுனை நீ வாமனா.
நமோ நாராயண நாராயண.
வீரவீதயடா தேவர்கள் ரமணா திருமுனை நீ வாமனா.
தேவாதி தேவா
தேவாதி தேவா
தேவாதி தேவா
வீரவீதயடா தேவர்கள் ரமணா திருமுனை நீ வாமனா.
மலர்ந்த மாவலியை அடக்க மாயமோ அவதாரம்.
மண்ணும் விண்ணும் மலர்ந்த மாமணியை வணிந்த மாமணி அவதாரமோ.
வந்த மாவலியை அடக்க மாயமோ அவதாரம்.
வீரவீரயடா தேவர்கள் ரமணா திருமுனை நீ வாமனா.
நமோ நாராயண நாராயண. நானோ அதிகாலை எழுந்து தம தம நாமத்தை முடித்துவிட்டு கலகத்தை செய்வது என்று மனத்திலே இன்று வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இதுவரையும் எனக்கு கலகத்துக்கு வழி பிறக்கவில்லையே. தினந்தோறும் ஒரு நேரம் தக்கெடுக்கப்பட்டவன் நான் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமப்பட்டது ஓராயிரம் துகளாக போகிற சாபத்தை தந்தார். அன்று முதல் இன்று வரை தக்கன் என்ற சாபம் என்னுடைய சிரசை மீது சுமந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் தினந்தோறும் நான் வணங்கக்கூடிய ஸ்ரீம நாராயணன் வணங்கினால் கலகத்தை வழி பெற பார்க்கலாம். ஓம்
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஓம் ஹரிகரி முரகரி தேவா
ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வா வா. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வா வா. எள்ளுக்குள் எள் நகை போலே எங்கும் நிறைந்த திருமாலே, அன்புடன் தொழுதே நானே. ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, எம்மை ஆட்கொள்ள நீ இங்கு வா வா.
ஓம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
அழிந்தேன், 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 புரிந்தேன், புரிந்தேன், புரிந்தேன். கலகம் எங்கிருந்து தகர்த்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்றுதான் எனக்கு சரியான கலகம் கிடைக்கப்பட்டது. பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசூரன் பெருத்த ஆணவத்தோடு ஆட்சி கொண்டிருக்கின்றார். அங்கு சென்றால் எனக்கு தந்த கலகம் அங்குத்தான் பிறக்கும். நமோ நாராயண நாராயண. கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடித்தேன்.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன் இல்லை.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடித்தேன். கலகம் கிடைத்தது ஒன்று, நான் கருத்தாய் முடித்தேன்.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன் இன்று.
ஏன் கடுக்கா ஐயா குடுக்கா.
ஏதா நாய் வாயில போல விடுற?
யாரா நாயா? அப்ப நான் நாயா?
சோத்திர வாங்குறேன்.
அதான் பழமொழி சொல்லுவாங்க,
நாட்ட
நாய் நிறைய தண்ணி போனாலும் ஆறு நக்கி தான் பார்க்கணும்.
நாய் நிறைய தண்ணி போனா ஆறு நக்கி பார்க்குமா?
ஏய்
ஆறு நிறைய தண்ணி போனா நாய் நக்கி தான் ஆகும்.
வாடா, ரெண்டுமே மெட்டலு தான்.
மாத்தி சொல்லி தொலைக்கிறேன்.
எப்படா வாங்குற பையன்
சரி,
ஏய்
எப்பா எப்படின்னா இந்த வருஷம் இந்த மெட்டலை வச்சுட்டு ஓட்டிடணும்.
அவையை நாடி வந்திருப்பவர் யார்?
எப்ப
யாரு மண்டியில காசுடா டேய்,
அம்மா இப்ப நாங்க மாடு வெட்டுறவனுக்கு பத்து.
முட்டை வடி போதும்.
வந்த நோக்கம்
எங்க ஐயாக்கு ஒரு குறுக்கு வீக்கம்.
கால் வைக்கம். டேய், அது வெகு தூரமாக நடந்து வந்ததால் ஒரு களைப்பு.
வந்து
அவை நாடி வந்திருப்பது யார் என்று
உட்காருங்க.
ஆவட்டா
யார் வந்தாலும் நாங்க விடவே மாட்டோம்.
நீ உக்கார
வாரா உஷார்.
உச்சாரா பாரு.
கோகுல கண்ணா, கோகுல கண்ணா, ஒப்பிரங்கி நடனமாடும் கோகுல கண்ணா, ஒப்பிரங்கி நடனமாடும் கோகுல கண்ணா, கோகுல கண்ணா.
நாராயண நாராயணன் மாதள கோட்டை வந்து அடைந்து விட்டேன். கோட்டையின் வாயிற்படியில் இருவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று கேட்டால் அந்த மாயாசூரன் இருக்கும் என்று காட்டி வருகிறார் அல்லவா தம்பி?
யாரவன் நீங்க ஏறு வராத முருகனுக்கு ஓட்டி மரம் போடா கம்முன்னு.
உலகத்திலே விவசாயி என்றால் இவனுக்கு தான் தகும். ஏறு வராதான், முருகனுக்கு ஏறு ஓட்டி போறான். சரி, அவனை விடு, இவனை எழுப்பி பார்க்கலாம். தம்பி ஏது வயந்துருவா.
ஏய் கமலி பாரு, பையன் மூச்சிருக்கிறான்.
வீட்டின் ஞாபகம் அப்படியே உலாவிக் கொண்டு இருக்கிறது. வந்திருப்பது யாருன்னு தெரியவில்லை. பையன் மூசிங்கிறானா கம்முன்னு வர்றியா? சரி, எப்படியோ ஒன்று இவனை எழுப்பி பார்க்கலாம். தம்பி ஏது வயது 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 வா.
ஏ யாராவ சும்மா தானே படுத்துக்கிறேன்.
ஏய்
என்ன ஏடா ஏன் ஓப்பற ஏய்ப்பா.
ஓப்பறா யார நான் பத்து முன்னாடி முடியாத எழுப்ப சொல்லிட்டேன்.
அப்ப நீ இல்லை, நானும் இல்லை, யாருன்னு சொல்ற?
யாரு?
நமோ நாராயண.
ஐயோ, யாரோ எவரோ கெவரோ செவரோ.
ஏய், யாருடா விளக்கமா சொல்றா.
ஐயோ, ஒரே தெரியலையா?
தெரியலப்பா.
ஏய், நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல ருத்ராஜ கொட்டை, கையில கமல கட்டை, மேல போடல சட்டை, இவன் சரியான பொட்டை பொட்டை பொட்டை.
ஓ அக்கா அக்கா அக்கா. அப்ப இவரு 5 3 9 5 3 9
டேய் டேய், என்ன ஊர்ல 5 3 9?
இது 5 5 3 எத்தனை?
9
எந்த வாத்தியார் சொல்லி கொடுத்தோம்? எந்த வாத்தியார்?
இருப்பா இருப்பா, சொல்ல சொல்ல.
5 6 7 9.
5. ஆ, எந்த வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு?
பெண்கள் அரசினர் உசர்நிலை பள்ளியில படிச்சேன்.
ஆ ஆ.
பெண்கள் உயர்நிலை பள்ளியில் என்ன பண்ணீங்க நீ அங்க போய்யா?
அங்கத்தான் போர்டு போட்டு வச்சுக்கிட்டு அங்கத்தான் படிச்சேன் நானு.
ஏய், அவர் யாருன்னு கேளு.
ஓ சாமி, ஆ சாமி, யாரு எவருன்னு கரெக்டா சொல்லுங்க சாமி.
நான் யாரும் தெரியவில்லையா?
யாரு?
தெரியல சாமி.
நான் தான் முற்ற துறந்தவன்.
ஆ
அடடே, இவர் தான் முட்டை தோன்றவரா?
ஆ ஏய்
மாமன உங்களை மாதிரி ஆளா தானே முட்டை விலை 7 ரூபாய் போச்சு.
ஆ
முற்ற துறந்தவன் என்றால் மூன்று ஆசை அற மறுத்தவன்.
ஏ,
ஓஹோ
மூணாசை.
மூணு ஆசை: மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை.
என்ன ஆசை? மண்ணாசை, வெண்ணாசை, பொன்னாசை.
மூன்று ஆசை அற மறுத்தவன்.
அடடே, ஆ,
சுருக்கமாக சொல்ல போனா படைக்க தொழில் செய்கிறாரே பிரம்மதேவன், பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
பிரம்மதேவன். ஆமா. அடடே, இவர் தான் நாரதா.
ஆ இல்லடா டேய், நாரத மகாமுனிவர்.
ஆமாங்க,
ஆமா, அந்த உலகத்தை படைச்சது யாரு?
என்னுடைய தந்தை.
ஓஹோ, ஏ அவங்க அப்பா ரொம்ப வேலைக்காரன்டா.
வேலைக்காரர் தான்.
இதோ உக்காந்துங்கிறான், அவங்களாம் படிச்சது உங்க அப்பா.
அனைத்து மக்களை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
இதோ நிக்கிறான் இப்ப
இவரை படைத்தது தந்தை தான்.
ரேடியோ செட்டு போடுறாரு அவரா.
அவரை படைத்தது தந்தை தான்.
இதோ பெஞ்சுக்கார படிச்சது யாரு?
அவரை படைத்தது தந்தை தான்.
உக்கார.
அவரை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
அப்ப என்ன படிச்சது யாரு?
நான் சந்தேகமா என்ன?
என்ன
உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
அடிச்சேன்னா பால்ஸ் மேல ஏறிக்கோ. என்ன சைகியமா சொல்றாண்டா?
ஆ
என்ன படிச்சது அவங்க அப்பனா.
ஆ.
உங்க அப்பா எங்க அம்மா வந்த வர வரைக்கும் எங்க அப்பா உட்காந்து வெங்காயமா வெட்டிக்கிறாங்க.
நாராயண் நாராயணன். என்னுடைய தந்தை இன்னாருக்கு இன்னார் என்று தனித்தனியாக பிண்டம் பிடித்து போடுவோடு என்னுடைய தந்தை.
அடடே, படுக்கும் தொழிலை செய்பவர். பலே.
என் தந்தை உன்னை படைக்கவில்லை என்றால் இந்த கிராமத்தில்
ஏ,
எனக்கு வேலையே கிடையாது.
உன்னால் நாடகம் ஆட முடியாது.
ஆ, ஆமா, உண்மை.
அவங்க அம்மா பேர்
Silent silent silent.
அவங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டா, அவங்க அம்மா
சரி,
ஐயா, உங்க அம்மா பேர் என்னவோ?
சரஸ்வதி.
ஐயோ ஐயா, இவங்க அம்மா தான் சோரசீலியா.
ஏய் சரஸ்வதி, அவங்க எங்க உக்காந்துக்கிறாங்க கேளு.
அதான் ஐயா.
சரஸ்வதி என்றால் உங்களுக்கு தெரியல.
ஆ ஆ அடடே, இவங்க அம்மா தான் கலவையாம்பா.
என்னுடைய தாயின் பெயர் கலைவாணி.
டேய் கலைவாணி.
கலைவாணி. அவங்க எங்க குடியிருக்கிறாங்க?
இது அமர்ந்திருக்க நாட்டு மக்கள் எல்லோரும் நாட்டிலும் இருக்காங்க.
நாக்கிலையா? ஐயா, நாக்குல குடியிருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. திடீர்னு அவங்களுக்கு 1க்கு 2க்கு வந்த நாக்கிலே அவ போவாங்க.
நாராயண நாராயண.
அம்மா என்னமோ
நான் யார் நாராயணன், உங்க அம்மாவை பீராயணன் என்னவா?
ஏய் திரும்ப வைக்க போற என்னமோ கம்முன்னு சாபம் கொடுத்துருவாரா?
நான் கம்முன்னு. ஏய், ஏற்கனவே சாப்பாடு கொடுக்காம தான் சாப்பாடு காசு கொடுத்துட்டாங்களா, அப்புறம் நான் சாப்பாடு கொடுப்பாங்க.
டேய் சாபம் கொடுத்துருவாரு, பொட்டனை ஆக்கிடுவாரு உன்னை.
ஏய், போடா பொட்டனை ஆக்கிட்டு வராங்க.
என்னுடைய தாயே உன்னுடைய நாவில் இல்லை என்றால் நீங்கள் வாய் திறந்து பேசவே முடியாது.
ஏ அப்படியா?
என் தாய் தான் இப்ப வார்த்தையே வந்து
ஐயா, நீங்கள் வந்த காரணம் என்னவோ?
உங்களுடைய எஜமான பார்க்க வேண்டும்.
எஜமானை பார்க்க வேண்டும். அதோ பாருங்க, ஏலக்கல் மேல நாய் உட்காந்துருக்குது.
நல்ல மேல
சலாம் அலைக்கும் பாய்.
கம்னாட்டி கம்னாட்டி வந்திருப்பது யாருடா?
ஐயா, தெரிகிறதா? ஐயா, பிரம்மதேவன் பிள்ளை நாரதர் வந்திருக்கிறாருங்க.
எந்த யுகம் சொல்றா?
வந்துக்கிறார் பாருங்க.
கம்னாட்டி நாரதர் வந்திருக்கிறார்.
டமார்
நாராயணா வர வேண்டும் நாரதரே. நாராயணே அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
சூப்பர்.
மாதவ நாரத மாமுனியே தரல் வருக வருக தூவை சித்தனியே. மாதவ நாரத மாமுனியே தரல் வருக வருக தூவை சித்தனையே. போதரும் மாமரை உணர்ந்தன கீத மாதவ நாரத மாமுனியே தரல் வருக வருக தூவை சித்தனையே. கடையே கடையே.
நேரத்திலே பூலோகத்தை சுற்றி வரக்கூடிய
பலே.
நாரதரே,
7 14 உலகம்
இந்த 14 உலகத்திலே மிக சிறப்புமிக்க நாடா
இந்த பாதாள கோட்டையை
நாடி ஓடி வந்த காரணத்தை அறிவதற்கு ஆவலோடு காத்திருக்கிறேன். நாரத மாமுனிவரே, வந்த காரணம் என்ன?
Silent silent silent.
மாயாசுரா, உன்னை காண வேண்டும் என்று உள்ள தனியே
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று,
உன்னை காண வேண்டும் என்று
ஆமா ஆமா ஆமா, யாருமே கிடையாது.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேன் என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேன் என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
மாயாசுரா,
நாரதா,
என்றுமே இல்லாது இன்று தினம் இவ்வளவு கோவ குடியோடு வேகமாக எங்க போற?
எங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்று நான்
ஓய்.
போகிறேன்.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம்.
தம்பி,
இவன் எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
அவன் செல்லும் இடமெல்லாம் கலகம், போகும் இடமெல்லாம் கலகம், எங்கே வாய் திறந்தாலும் கலகம், பிள்ளைகளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுபவன் இவன். செல்லுமெல்லாம் கலகம். இவனை போய் அடிபணிந்து வரவேற்பு தருகின்றன.
ஐயா, நாரதர் வாய் என்றாலும் கலகம், போய் என்றாலும் கலகம்.
தம்பி, நின்னால் கலகம், நடந்தால் கலகம், அமர்ந்தால் கலகம்.
ஐயா, பூனை கூட குறுக்கல வந்துடலாம், ஆனா பூணூல் போட்டவன் குறுக்கல வந்தா வரவே கூடாது. வந்தா அது பெரிய நாசமா போயிடும்.
தம்பி, ஆத்திரத்தில் அறிவிழக்க கூடாது, கோபத்தில் குணத்தை இழக்க கூடாது.
அண்ணா,
இது மனிதனாக இருந்தாலும் சரி, அரக்கனாக இருந்தாலும் சரி, மனிதனுக்குள்ள மதிநுட்பத்தை முதலில் பார்த்து தெளிய வேண்டும். ஆகையால் நாரதர் வந்திருக்கிறார். என்ன நோக்கத்தோடு வந்திருக்கிறார்?
எதற்காக வந்தான் அவன்? எதற்காக வந்தான்?
அடடே என்னப்பா, ஓய், எப்பா இவன் பண்ணி குத்துற பண்றா எப்பா?
தம்பி, வந்தவரை வா என்று சொல்வதுதான் நீதி என்று சொல்வார்கள். அதை கேட்டவாறு நாரதர் வந்திருக்கிறான். என்ன காரணம் என்று கேட்டு நன்மையாக இருந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான், தீமையாக இருந்தால் விட்டுவிட வேண்டியதுதான். இதற்கு போய் கோவப்படலாமா? ஆத்திரம் அறுபது சத்திரம் சொல்வதை நீ மறந்து விட்டாயா?
அண்ணா, உங்கள் வார்த்தை கேள்விப்படுகிறேன். எனக்கு அங்க வந்தாவே சென்று போக சொல்லுங்க.
நாரதா, நாங்கள் திக்குவிஜய புறப்படும் நேரத்திலே ஏன் வந்தாய், எதற்காக வந்தாய், வந்த உடனே எங்கே போகிறாய் என்று கேட்கிறாயே.
ஆமா, திக்குவிஜயம் போறீங்க, ஏன் போறீங்க, எதுக்கு போறீங்க?
ஆமா,
மயில புடுங்க போறோம். நான் ஏன் போக கேள்வி கேட்கற மாதிரி அவன் தாங்க.
இப்பதான் சொன்னேன், இப்பதான் சொன்னேன்.
ஏய்
இந்த உலகத்தில் எங்களுக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களை சமர் செய்து அவர்களை அழித்து திக்கு விஜயத்தில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திக்கு விஜயம் செல்கிறோம்.
உனக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாதா?
எங்களை பார்த்தாலே கண்டு ஓடி விடுகிறார்கள்.
உனக்கு எதிரி தேவ லோகத்தில் தேவர்களால் தலை சிறந்தவன் தேவ இந்திரன் இருக்கிறார்.
ஏன் வைத்திர?
உனக்கு எதிரி அங்கு சென்று உன்னை நிறுத்தி அங்கு காட்டி தேவேந்திரனை சிறை.
33 கோடி தேவர்கள், நாங்கள் 66 கோடி அசுர ஓட்டம்.
ஆமா ஆமா.
எங்களை பாதி வளப்படுத்த அவர்கள் எங்களுக்கு எதிரியா? நீ சொன்னபடி இப்போது புறப்படுகிறேன். பொன்னுலகம் சென்று இந்திரனை வென்று அதன் பிறகு வந்து உன்னை நான் சந்திக்கிறேன். இப்போது
அண்ணா, தம்பி உடையான் பணி கேட்டான் என உரைப்பார்கள்.
அதான் போகும்போது ஆனால்
இந்த தம்பி நான் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் செல்ல வேண்டும் அவனிடம்? நானே செல்கிறேன். அந்த தேவ இந்திரனை போர் புரிந்து அவனை வென்று தேவலோகத்தை நமக்கு அடிமையாக்குகிறேன். நானே சென்று வருகிறேன். விடை கொடுங்கள் அண்ணா.
தம்பி, நீ இருப்பதை நான் மறந்து விட்டேனடா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஏன்டா கொட்டுங்களா கத்திங்களா இருக்கிறாங்களே, ஏன்டா கத்தி?
எனது வலது
ஓ பண்ணி கரண்ட்ல மாட்ட போகுது. எப்பா நீ பேசுற மாதிரி எப்பா நீங்க கத்து
யாரு
ஏய் வா வாடா.
எப்பா
ஆரம்பத்துல சொன்னேன், நான் பேசுறவங்க மொத்த பேருக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
பாத்துதாங்க.
அதுதான் மொத்தமா சேர்த்து உனக்கு கொடுக்க சொல்றது. இப்போ அவங்க பேசுனா யாருக்கு அடி?
மா சைலண்ட், தயவு செய்து யாரும் கத்தாதீங்க. ரெண்டு மென்டல் கிட்ட மாட்டிக்கிறேன் நான்.
யார் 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 யாரு மனுஷன்? யாரு மனுஷன்?
Mental number 1, mental number 2.
ஏய்,
என்னடா ஆச்சு?
ஐயோ முட்டை ஓட்டி போச்சுடா பாய்.
என்ன முட்டை போட்டு?
ஓ, முட்டை ஓட்டி போச்சு.
என்ன பண்ணப்பா?
பாம்பு முட்டை அழ வச்சிருந்தேன் நான். முட்டை மேலேயே பாம்பு படுத்துக்கிட்டு இருந்தது.
பட்டு இருந்தது.
அச்சு முட்டையும் உடஞ்சு போச்சு, பாம்பு செத்து போச்சு.
என்ன பண்ணும்போது இருந்து நேரம் பண்ணும்போது
வா.
இப்பயாச்சும் வா வா, இப்பயாச்சும் சொல்லு. பத்து பேருக்கு
ஆ சரி
வாய மூடு சொல்லு, வாய மூடு சொல்லு, வாய மூடு.
வா.
இல்லா தம்பி, இல்லா, நான் இருக்கிறேன், நான் உன்னை காப்பாத்துறேன்டா.
ஆமா, காப்பாத்து.
பாத்தியா என்ன நீ அவனை காப்பாத்துற? நீ அண்ணா புடிடா, புடி புடி புடிப்பியா?
ஆயாசம் ஆகணும்.
அப்புறம் எங்க அண்ணன் சவுனமா?
நான் அண்ணன் நட்சத்திரம் இருப்பார் எப்படியா பையன்.
எங்கடா போயிட்டு போறாம? இப்போது நீ புறப்படுகிறாய்.
ஆ ஆ
பொன்னுலகம் சென்று இந்திரனை வென்று வீரத்தோடு வா. போ.
அண்ணா அப்படியே.
வெற்றோடு வா.
ஏய் நாரதா,
ஏ நார்தா, போய் கை நோடா. ஆமா.
நீ உரைத்த பிரகாரம் தப்பி சென்றிருக்கிறான் வீரசிங்கம்.
ஆ
அவன் சென்று இந்திரனை வென்று வந்த பிறகுதான் நான் அவனை சந்திக்க வேண்டாம்.
ஆமா
ஆகட்டும்.
ஐயா, புறப்பாடு.
ஏற்பாடு செய்ய புறப்படா.
நமோ நாராயண நாராயண. கலகுமே இல்லைன்னு ஜெகத்து கொண்டிருந்தேன். சரியான களம் சென்று விட்டேன். என்னுடைய வார்த்தை கேட்டு மாயாசுரன் தம்பி அண்ணனும் இருவருமாக இமாச்சல் தேவலோகம் செல்கிறார். தேவர்களை சிறைப்பிடிப்பதற்கு அங்கே என்ன நடக்கிறது என்று அதை நான் பின்கொண்டு சந்திக்க வேண்டும் அல்லவா? நமோ நாராயண நாராயண.